அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்சேன். உயிரை காப்பாற்ற தெய்வம் நேரடியாக வருமா, கலியுகத்தில் இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி இந்த தலைப்பில் ஒரு வீடியோ பேசணும்னு Live போட்டிருக்கேன். இந்த கலியுகத்தில் நிறையா உதாரணங்களை சொல்லலாம். ஆதாரம் உண்டான்னு கேட்டால் உண்டு. எல்லா தெய்வங்களுமே தன்னுடைய பக்தனுக்காக நேரடியாகவோ அல்லது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அந்த பக்தர்களை வந்து காப்பாற்றியிருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. நம்ம செய்திகளின் மூலமாக அறிந்திருப்போம். நம்ம நிறைய பேர் நான் கண்ணால் பார்த்தேன், இந்த கடற்கரையில் இப்படி ஒரு சம்பவம். அவர் அந்த பிழைச்சிக்கிட்டவர் வந்து சொல்லுவார், எப்படின்னு தெரியல, தண்ணியில் முங்கிட்டேன், ஆனால் யாரோ என்னை கைப்பிடிச்சி வெளியே இழுத்து விட்ட மாதிரி இருந்துச்சுன்னு. திருச்செந்தூர்லையா இருக்கட்டும், குலசை முத்தாரம்மன் திருக்கோயில்லையா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களுடைய சபரிமலை ஐயப்ப சுவாமி கோயில்லையா இருக்கட்டும், எல்லா கோயில்கள்லையுமே அந்த தெய்வம் வந்து அப்போ மாயாண்டியே வந்து என்னைய வந்து காப்பாற்றினார், வேறு யாரும் கிடையாது, என் அப்பன் மாயாண்டி தான் வந்தார், அப்பன் முருகன் தான் வந்தார், அன்னை முத்தாரம்மன் தான் வந்து காப்பாற்றினாங்க, ஐயன் சுவாமி ஐயப்பன் வந்து காப்பாற்றினாருன்னு சொல்லி நிறையா பக்தர்கள் சொல்லுவாங்க. கலியுகத்தில் இது எப்படி சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தெய்வங்களே உருகி உருகி அவ்வளவு பக்தியாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் அது சாத்தியம். அப்போ கோயில்கள்லாம் இது வரைக்கும் எந்த இறப்பும் நடக்கலையா? அப்படி நடந்ததுன்னு சொன்னால் அந்த பக்தர்களை தெய்வம் வந்து காப்பாற்றிருக்கணும் இல்லையா அப்படின்னு ஒரு சிலருக்கு நினைக்க தோணும். ஒரு சில திருச்செந்தூராக இருக்கட்டும், குலசையாக இருக்கட்டும், ஏன் ஐயப்பன் சுவாமிக்கு மாலை போட்டு சபரிமலை செல்லும் பொழுதெல்லாம் வருடா வருடம் ஏதாவது ஒரு செய்தி வரும், வேனோட மொத்தமாக கவுந்துட்டாங்க, நிறைய பக்தர்கள் மரணம் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம வந்து பத்திரிகைகளில் பார்த்துருப்போம், செய்தியில் கேட்டிருப்போமா இருக்கும். அப்போ அந்த தருணத்தில் தெய்வம் நேரடியாக வந்து காப்பாற்ற வரலையா, அப்போ எங்கே போச்சு தெய்வம் அப்படின்னு கூட சிலருக்கு ஒரு எண்ணங்கள் வரும். அதாவது தெய்வங்கள் எப்போவுமே அது ஒரு எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக ஏதாவது ஒரு தருணத்திலேயாவது அவர்களை காப்பாற்றி இருக்கும். அதற்கு மேலே எல்லாருக்குமே ஒரு நாள்னு ஒன்று உண்டு இல்லையா? இறுதி நாள் அப்படிங்கிறது ஒரு ஒருத்தருக்கும் அவர் அவர்களுடைய கர்ம வினை விதி எப்படி இருக்கோ அதுபடி இருக்குன்னு வைங்களேன். அதே போல் நம்மளுடைய எண்ணங்களும் நல்ல ஒரு பக்தி. இப்போல்லாம் நிறைய பேர் வந்து சபரிமலை அப்படிங்கிறது ஒரு சுற்றுலா பயணம் அப்படிங்கிற மாதிரி, அது ஒரு மலையேற்றம், மலைக்கு கஞ்சா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. செய்தியில் வந்து அப்போ அதில் என்ன பக்தி இருக்குது? அந்த மாலை எதுக்கு போடணும்? அது அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது கேள்விக்குறியாகுது இல்லையா? ஒரு பக்தரன் இது வந்து ஒன்றுன்னு சொல்லி செய்தியில் வந்தது. சிலர் வந்து அந்த சோதனைக்கு முன்னாடி உட்கொண்டுட்டு கூட போயிருக்கலாம். அந்த மாதிரி தவறுகள் செய்திருக்கும் பொழுதோ அல்லது ஏதோ ஒரு நம்மிடம் முறையான பக்தி இல்லை அப்படிங்கும் பொழுதும் அதை அந்த தெய்வம் விரும்பலை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா? அது வந்து எந்த கோயில்லையா அப்போ இறந்தவங்கெல்லாம் அப்போ ஏதாவது தப்பு செஞ்சிருப்பாங்களா, அவங்க பக்தி அவங்கக்கிட்ட பக்தி இல்லையா அப்படின்னு நம்ம வந்து அவர்களை அவ இறந்தவர்கள் மீது பழி சுமத்தி விட முடியாது. ஒரு ஒருத்தருக்குமான விதி அப்படியாக இருந்திருக்கலாம். இருந்தாலும் இந்த கலியுகத்தில் நல்லா நம்பிக்கையோட ஒரு ஒரு வண்டி ஒன்று வருது இடிச்சிரும் அப்படிங்கிறம்போது ஐயோ செத்தேன்ட்டு நினைக்கிறத விட இறைவா காப்பாத்துன்னு சொன்னால் எப்படியோ இறைவன் காப்பாற்றுவான். அதுதான் அதுதான் இறைவன். எப்படி இடிக்க போச்சு ஆனாலும் பர எப்படியோ வண்டி நவு வண்டியை நாம் நம்ம நவுட்டினோமோ அல்லது எ எதிரே வந்த வண்டி வண்டிக்காரன் திருப்பினாரோ காப்பாற்றிட்டான், தெய்வம் காப்பாற்றிட்டான்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த மாதிரி தெய்வம் வந்து இன்றளவும் காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம வந்து நிறைய உதாரணங்களை சொல்லலாம். திருச்செந்தூர் கடற்கரையில் அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குது. குலசை முத்தாரம்மன் கோவிலில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. நம்ம அதில் ஒரு சம்பவத்தை முத்தாரம்மன் மகிமையாக கூட போட்டிருக்கிறேன். ஒரு சின்ன குழந்தைய கடத்திட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லேயே அந்த குழந்தைய மீட்டு அந்த கடத்தல் கும்பல்களையே அம்பாள் வந்து ஒழிச்சு கட்டிட்டான். அந்த மாதிரி நிறையா விஷயங்களில் தெய்வம் நேரடியாக வந்து உதவும், உயிரை காப்பாற்றும். சுவாமி ஐயப்ப சுவாமிக்கு இந்த ஆண்டு மாலை போட்டு சென்ற பக்தர் அந்த மலையேற்றத்தில் திடீர்னு சொல்லி மாரடைப்பு வந்து டப்புன்னு விழுந்துட்டாங்க. அந்த காட்டுக்குள்ளே மாரடைப்பு அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயாவது ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆளே காலி அப்படிங்கிற அளவுக்கு அந்த அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அந்த தருணத்தில் சக சாமிமார்கள் மூலமாக அந்த ஐயனே நேரடியாக வந்து ஒரு முதலவி முதலுதவின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நெஞ்சு அமுக்கி கொஞ்சம் காற்றெல்லாம் பம்ப் பண்ணி கொடுத்தாச்சுன்னா டக்குன்னு மாரடைப்பு கொஞ்சம் சரியாகிடுங்கிற மாதிரி முதலுதவி செஞ்சு காப்பாற்றிருக்காங்க. அந்த மாதிரி நிறையா உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம்.
எல்லோருடைய வாழ்க்கையிலையும் அவ்வளோதான். சிலருக்கெல்லாம் மருத்துவமே சொல்லிடும், அது இன்னொரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், அது சொல்லவங்களை சொல்ல வேண்டியவங்களுக்கு வேணா சொல்லிருங்கிற மாதிரி மருத்துவர்களே சொன்னவர்களுக்கு தெய்வத்துடைய அருளால் அப்படியெல்லாம் கிடையாது, அவர் இன்னும் வாழ்வார் பல வருஷம்னு சொல்லி மீண்டு வந்தவர்கள் உண்டு. அந்த இறப்பின் விளிம்பு வரை சென்று அவ்வளந்தான் அப்படிங்கிற நிலைக்கு சென்று மீண்டு வந்தவர்கள் ஏராளம் உண்டு. அதெல்லாம் ஒரு தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இல்லாமல் சாத்தியம் இல்லை. தெய்வமே நேரடியாக வந்து அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்தது. அப்படிதான் அப்படி கொடுத்தவர்களுக்கும் அப்படி ஏகப்பட்டவர்களுக்கு நடந்திருக்குது. நம்மளே நிறைய விஷயங்களில் கேட்டிருக்கோம். அவ்வளோந்தான் சொன்னாங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொன்னாங்க, ஏன் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, டாக்டர்ஸே சொல்லிட்டாங்க, ஆனாலும் ஒரு மிராக்கள் நடந்ததுன்னு சொன்னால் அதுதான் தெய்வம், தெய்வமே வந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால் நம்ம வைக்கக்கூடிய அந்த பக்தி அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த தருணத்திலையும் இறைவா காப்பாற்று, காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் பொழுதும் சரி, எந்நேரமும் அந்த இறை சிந்தனையோடு, இறைவா ஒன்றை நினச்சி வேலையை பார்க்குறேன், ஒன்றை நினச்சி சாப்பிட்றேன், ஒன்றை நினச்சி படுக்கிறேன்னு சொல்லி எப்போவுமே அந்த தெய்வத்துடைய தெய்வீக சிந்தனையில் இருக்கும் பொழுது தெய்வம் ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம கூடவே இருக்கும், நம்மளை வழி நடத்தும். நமக்கு ஒரு இக்கட்டான தருணங்கள் வருதுன்னா கூட தலைக்கு வந்தது தலப்பாயோடு போயிடுச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளை காப்பாற்றி கொள்ளும். அதனால் கலியுகத்திலும் தெய்வம் நேரடியாக வந்து நம்மை நிச்சயம் காப்பாற்றும். நல்ல தெய்வ பக்தியோடு இருப்போம், நல்லதே நடக்கும். கலியுக கடவுள் கந்தபெருமான், முருகப்பெருமான் எத்தனை எத்தனையோ பாத யாத்திரை சென்ற பக்தர்களுக்காக இருக்கட்டும், ஏகப்பட்ட அற்புதங்கள் செஞ்சிருக்கார். முருகன்லேருந்து முத்தாரம்மன்லேருந்து எல்லா தெய்வங்களுமே, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு ஒரு கதைன்னு சொன்னால் அதை தனியாகவே சொல்லிக்கிட்டு போகலாம். ஆனால் சிலர் அதை கதையாக நினைப்போம். நம்புபவர்களுக்கு தெய்வங்கிறதே நம்பிக்கையின் அடிப்படையில் தானே. நம்ம பார்ப்பவர்களுக்கு ஒரு என்ன இவங்க ஏதோ கல் சிலைக்கு பூஜை பண்ணுறாங்க, பால் ஊற்றுறாங்க, பிரசாதம் படைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணலாம். ஆனால் நம் தெய்வம் நம்மளுடைய பூஜையை ஏற்கிறது, நம் தெய்வம் நம்மளை காக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை மேலாக வைப்போம்.
நம்பிக்கை தான், அதுதான் கடவுள். அந்த நம்பிக்கையில் நம்ம வந்து உறுதியாக இருக்கணும், நல்லதே நடக்கும். அப்புறம் கமெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் போட்டுகிட்டே இருந்தீங்க. நான் கமெண்ட்ஸை சரியாக பார்க்கல. நம்ம பேச வந்த விஷயத்த கரெக்டாக பேசுவோம் அப்படின்னு அதிலேயே கவனமாக இருந்தேன். அதனால் நல்ல போ நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.